இயக்குனர் சிறுத்தை சிவாவின் சகோதரரான நடிகர் பாலா கடந்த அக்டோபர் மாதம் கோகிலா என்ற பெண்ணை மூன்றாவதாக திருமணம் செய்து கொண்டார். கோகிலா குறித்து பத்திரிகையில் வந்த செய்தியால் கடுப்பான பாலா, என் மனைவி குறித்து பேச யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது என்று இன்ஸ்டாகிராமில் வீடியோ பத்திரிகையாளர்களை விளாசியுள்ளார். அந்த வீடியோவில் இன்று நாங்கள் இருவரும் வருத்தத்தில் இருக்கிறோம். அதற்கு காரணம் இந்த மீடியாக்கள் தான். அடுத்தவர்களின் மனைவியை பற்றி நீங்கள் எப்படி ஒரு தவறான செய்தியை எழுதலாம்? என் மனைவி கோகிலா வேலைக்காரி என்றும் வேலைக்காரியின் மகள் என்று எழுதுகிறீர்கள். இதுதான் மீடியாவின் தர்மமா? என் மனைவியை வேலைக்காரி என்று சொல்லும் உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது? நீங்கள் என் மனைவி குறித்து பேசும்பொழுது நான் உங்களுடைய மனைவியை குறித்து பேசட்டுமா? சினிமாவை பற்றி பேசுங்கள், நடிப்பு குறித்து பேசுங்கள், பட வெளியீடு குறித்து பேசுங்கள். என் மனைவி குறித்து பேசுவதற்கு உங்களுக்கு எங்கிருந்து தைரியம் வந்தது? அந்த உரிமையை உங்களுக்கு கொடுத்தது யார்? என் மனைவி கோகிலாவின் தந்தை பிரபலமான அரசியல் பிரமுகர். இது குறித்து நான் போலீசில் புகார் கொடுக்க சென்றேன். ஆனால் அவர் என்னை தடுத்துவிட்டு நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டார். நான் இங்கு என்னால் முடிந்த உதவிகளை பலருக்கு செய்து கொண்டிருக்கிறேன். அதை பற்றி எல்லாம் பேசாமல் என் மனைவி குறித்து பேசுவது சரியானது இல்லை. தவறான செய்தி ஒரு பத்திரிகையில் வந்தது. அதை தவறான செய்தியை அனைத்து பத்திரிகைகளும் என் மனைவி குறித்து எழுதுகிறார்கள். நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பது யாருக்கோ பிடிக்கவில்லை என்பதால் இது போன்ற செய்தியை பரப்புகின்றனர். இந்த தவறான செய்தியை எழுதிய அந்த நபர் நிச்சயம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்கும் வரை நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று நடிகர் பாலா அந்த வீடியோவில் பேசியிருக்கிறார். தற்பொழுது அந்த வீடியோ தான் இப்பொழுது ட்ரெண்டிங் ஆகி உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.